Om Sairam. Jai Jai Sri Swami Samartha. Jai Jai Sri Swami Samartha. Jai Jai Sri Swami Samartha. Gopuram TV நேயர்கள் அவர்களுக்கும் அனைவருக்கும் சுந்தர சாயின் நமஸ்காரங்கள். நம்ம அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதத்தில் போன எபிசோடில் பார்த்தோம், சிந்தோபந்த் டோலுடைய மகன் கோவிந்தராவ் டோல் என்பவர் சுவாமி மேலே நம்பிக்கை இல்லாமல் தனக்கு ஏற்பட்ட வயிற்று வலியை தீர்த்து கொள்வதற்காக காணுகாப்பூர் போகணுன்னு ரொம்ப துடியாக துடிக்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போது அவர் கூடவே இருந்தவங்கெல்லாம் சேர்ந்து கோவிந்தராவ் கிட்ட சொல்கிறாங்க, சுவாமி உங்கள் அப்பாவுடைய ஆத்மார்த்தமான குரு, உங்கள் அப்பா எவ்வளோ சுவாமிக்கு சேவைகள்லாம் பண்ணிட்டுருக்கார், அவருக்கு எவ்வளோ நம்பிக்கை சுவாமி மேலே இருக்குது, நீ போய் காணுகாப்பூர் போகணுன்னு குதிக்கிறியே, அங்கே இருக்கிற நரசிம்ம சரஸ்வதி தானே இங்கேயே நம்ம அக்கல்கோட் சுவாமி சமர்த்தராக இருக்கார் அப்படின்னு சொல்லி எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னோம். அவங்களே போய் சுவாமிகிட்ட கேட்குறாங்க, உத்தரவு கேட்குற மாதிரி. கோவிந்தராவ் டோல் வந்து அக்கல்கோட்டிலேருந்து காணுகாப்பூர் போகணுன்னு ஆசைப்படுறார், அவருக்கு அனுமதி அளியுங்கள் அப்படின்னு கேட்கும்போது சுவாமி உடனே சொல்கிறார், போக வேண்டாம், இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறார். ஆனால் அதை அவர் கொஞ்சம் கூட கேர் பண்ணவே இல்லை. அவர் வார்த்தையை உதாசீனப்படுத்திட்டு காணுகாப்பூர் போகிறார். காணுகாப்பூரில் போய் வயிற்று வலியோட ரெண்டரை வருஷங்களுக்கு மேலே அங்கே போய் சேவைகள்லாம் பண்ணிகிட்ருக்கார். இருந்தாலும் எந்த விதமான நிவாரணமும் வரல அவருக்கு. ஆனால் ஒரு நாள் கனவில் அவருக்கு சுவாமி வந்து, நீ உடனே அக்கல்கோட் கிளம்பி போ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படி சொல்லியும் அவர் அதையும் கொஞ்சம் கூட கேர் பண்ணாமல் காணுகாப்பூர்லேயே இருக்கார். இதுக்கிடையில் சிந்தோபந்த் டோல் ஒரு நாள் வந்து அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் வந்து ஒரு ஸ்கூலில் உட்காந்துட்டுருக்கார். அங்கே வந்து அவரை நமஸ்காரம் பண்ணிவிட்டு மனசால் அவர் நினச்சிட்டு தன்னோட பையனை பற்றி யோசிச்சுட்டு அவர் அங்கேருந்து எழுந்து போகிறார். போகும்போது சுவாமி அவர் கூப்பிட்றார். கூப்பிட்டு விட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பையன்கிட்டேருந்து ஸ்லேட்டை வாங்கி அந்த ஸ்லேட்டில் எழுதி, கோவிந்தராவ் உடனடியாக அக்கல்கோட்டுக்கு வர சொல் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்குறார். அதை அவர் வாங்கி பார்த்துட்டு உடனே சுவாமியுடைய விருப்பம் என்னங்கிறத தெரிஞ்சுட்டு அவர் யோசிக்கும்போது சுவாமி உடனே சொல்கிறார், ரெண்டு கண்ணும் வெளியில் வந்துடுது அப்படின்றார். அப்படின்னா கோவிந்தராவுடைய உடல்நிலை ரொம்ப மோசமாக போயின்னு இருக்கு, அவர் இனிமேல் அங்கே தங்க வேண்டாம், இங்கே வாங்கன்னு சொல்லி சுவாமி அவருக்கு உத்தரவு கொடுத்ததை அவர் புரிஞ்சுட்டு உடனே ஒரு குதிரையை அனுப்பி தன்னுடைய மகன் கோவிந்தராவ் டோலை அக்கல்கோட்டுக்கு வரவழைக்கிறார். அக்கல்கோட்டில் வந்து அவர் சுவாமியோடு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு வியாதியில் கொஞ்சம் குணம் வருது. கிட்டத்தட்ட 8-9 வருஷங்கள் அவர் சுவாமியோடய இருக்கார். இருந்தால் கூட சுவாமி மேலே அவருக்கு நம்பிக்கை இல்லாததுனால, சுவாமி இருந்தால் கூட அவரை சிந்தோபந்தோளுடைய மகன் அப்படிங்கிறதுனால அவர் மேலே கருணை கொண்டு அவருக்கு உதவி பண்ணணுங்கிறதுக்காக அவரை கானுகாப்பூர்லேருந்து அக்கல்கோட் கொண்டு வந்து வச்சுருக்கார். அவருக்கு உண்மையிலேயே ஒரு பிசாசு பிடிச்சிருக்கு. அந்த பிசாசு அவர் உடம்புல இருந்து அவ்வளோ வலியையும் வேதனையும் உண்டாக்குறது. அவர் இங்கேருந்து அக்கல்கோட் சுவாமிகிட்ட வந்து, சன்னியாசினா எங்கே இருக்கணும், கோவிலில் இருக்கணுமா மடத்தில் இருக்கணுமா அப்படின்லாம் தேவையில்லாமல் அவரோட ஒரு விவாதம் மாதிரி பண்ணுறார். சுவாமி உடனே இவருடைய ஒரு அக்ரஸிவ் நேச்சரை பார்த்துட்டு, ஏன்னா அந்த பிசாசு அந்த மாதிரி பண்ணுறதுன்னு தெரிஞ்ச உடனே அவரை விட்டு நேராக வெளியில் வந்து ஒரு அத்தி மரத்தடியில் வந்து உட்காந்துக்கிறார் சுவாமி. சுவாமி உட்காந்த உடனே இவர் பின்னாலேயே ஓடி வந்து அவர் பக்கத்தில் உட்காந்துட்டு, சன்னியாசி கோவிலில் இருக்கணுமா மடத்தில் இருக்கணுமான்னு திரும்ப திரும்ப அவர் அதையே பேசும்போது அவர் உடனே அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற பிசாசை வந்து அவர்கிட்ட சொல்கிறது, எனக்கு கோவிந்தராவ் கொடுக்க வேண்டிய பணத்தை என்கிட்டேருந்து வாங்கி கொடுத்துருங்க, எனக்கு நான் உடனே அவரை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பிசாசு பேசுறது. அப்போது அங்கே இருக்கிற கணபதி ராவ் டோலுங்கிறவர் என்ன பண்ணுறார், சுவாமி கிட்ட சொல்லி, சுவாமி அதுக்கு என்ன பணம் கொடுக்கணுமோ அதை நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன், அதை வாங்கிட்டு எப்படியாவது கோவிந்தராவ் டோலை அதிலேருந்து விடுவித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்குறார். சுவாமி கோபமாக என்ன சொல்கிறார், நான் என்னுடைய பாதுகையினாலேயே அடித்து விரட்டிடுவேன், நீங்கள் ஒன்றும் பணம்லாம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சுவாமி பதில் சொல்லிடுறார். உடனே இது தன்னுடைய காலால் அவரை உதைக்க வருது. அந்த பேயுடைய சக்தி உள்ளே இருந்துட்டு கோவிந்தராவ் வந்து இவரை உதைக்க வர்றார் சுவாமியை. உடனே சுவாமி சங்கிலியால் அவனை கட்டி போடுங்கன்னு சொல்லி சங்கிலியால் அவன் கட்டி போட்ட உடனே அதோட இறுக்கம் தாங்காமல் அவன் கெஞ்சிருதான். அப்போ தான் அந்த கோவிந்தராவ் கெஞ்சுறான், என்னை எப்படியாவது இதிலேருந்து விடுவிச்சிருங்க, என்னை எப்படியாவது விடுவிச்சிருங்கன்னு சொல்லி கெஞ்சுறான். அப்போது ஒரு இஸ்லாமியர் அங்கே வர்றார். அவர் வந்து சுவாமிகிட்ட, சுவாமி எப்படியாவது இந்த சங்கிலியை எடுத்து விட்டு அவரை விடுவிச்சிருங்களேன் அப்படிங்கும்போது சுவாமி உடனே அவரை பார்த்து கோவமா, நீ தான் பெரிய தாடியெல்லாம் வச்சுட்டுருக்கே, நீயே அவரை விடுவிச்சிரு அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறார், என்னால் அவரை விடுவிக்க முடியாது சுவாமி அப்படின்னு பயந்துட்டே போயிடுறார். அப்போ ரமாபாய்னு ஒரு பக்தை அங்கே வரா. அந்த ரமாபாயை பார்த்தோன்னே சுவாமி சொல்கிறார், ரமாபாய் நீ அந்த சங்கிலியிலேருந்து அவரை விடுவிச்சிரு அப்படின்னு சொல்லும்போது அந்த ரமாபாபை தொட்ட உடனே அந்த சங்கிலியெல்லாம் டமால் டமால்னு உடஞ்சி போய்டுறது. அதுலேருந்து கோவிந்தராவை ரிலீஸ் ஆகிடுறார். எப்படி ஒரு பக்தையுடைய பரமசக்தியானது சுவாமியுடைய ஆசீர்வாதத்தில் உடனே இம்மிடியட்டாக வேலை செஞ்சதுன்னு பாருங்கள். அது உடஞ்சி வெளியில் வந்தவுடனே கோவிந்தராவ்கிட்ட சுவாமி சொல்கிறார், உன்னுடைய 55வது வயசில் தான் உனக்கு இதிலேருந்து விடுதலை கிடைக்கும், அது வரைக்கும் நீ பொறுமையாக இருந்து இந்த கர்மாவை அனுபவித்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சுவாமி கோவிந்தராவ்கிட்ட சொல்கிறார். அந்த கோவிந்தராவ் 55 வயசாகும்போது அவருக்கு கனவுல சுவாமி வந்து, உனக்கு இனிமேல் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, நீ சரியாயிடுவ அப்படின்னு சொல்லும்போது அவர் வயிற்றுலேருந்து ஒரு கட்டி மாதிரி எடுத்து வெளியில் தூக்கி போட்டுறார். இதெல்லாம் கனவுலேயே நடக்கிறது. இந்த கனவு முடிஞ்ச உடனே அவர் எழுந்து பார்க்குறார், தன்னுடைய வயிறு ரொம்ப தட்டையாயிடுது. எப்போவுமே இந்த மாதிரி வியாதிகள்லாம் வரவங்களுக்கு பார்த்திங்கன்னா வயிறெல்லாம் பருத்து போயிடும். அந்த மாதிரி ஒரு வயிறு பருத்து போய் வலியால் துடிச்சுட்டு இருந்தவருக்கு ஏற்கனவே அவங்க மருத்துவம் பார்க்கும்போது டாக்டர்கள்லாம் சொல்கிறாங்க, உடனே இவர் ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லைன்னா இவர் பிழைக்க மாட்டார் அப்படின்லாம் சொல்லி அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆனால் இவர் மனநிலை இந்த மாதிரி சரியில்லாமல் இருக்கிறதுனால, இந்த பிசாசுடைய ஆக்கிரமிப்பில் இருக்கிறதுனால இவருக்கு நல்ல புத்தி வரமாட்டேங்குது. இந்த மருத்துவத்துக்கும் போக முடியல, உண்மையாக சுவாமிகிட்டேயும் போய் சரண்டர் பண்ணிட்டு அதுக்கான ஒரு எந்த விதமான தீர்வையும் அவரால் பெற முடியல. ஆனால் அவர் அனுபவித்து கழிக்க வேண்டிய அந்த காலங்கள் வரைக்கும் சுவாமி அவர் தன்னை பக்கத்துலேயே வச்சுட்டு அவர் கூடவே இருந்து அவருடைய கர்மாக்கள் கழிந்தவுடன் அவர் அப்படியே அதை கட்டி மாதிரி எடுத்து வெளியில் தூக்கி போட்டுறார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவருடைய உடல் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி அவர் பழைய நிலைமைக்கு வந்துடுறார். இந்த மாதிரி அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் வந்து தன்னுடைய பக்தனாக இல்லைன்னா கூட, தன்மேல் பக்தி இல்லைன்னா கூட, தன்மேல் நம்பிக்கை இல்லைன்னா கூட, எல்லா தத்த ஸ்வரூபங்களும் சொல்கிற மாதிரி ஷீரடி சாயா இருக்கட்டும், சத்யசாய் பகவானாக இருக்கட்டும், உன்னுடைய குடும்பத்தில் யாராவது ஒருவர் என் மீது பக்தி வைத்தால் அவரை வைத்து உன் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி சிந்தோபந்த் டோலுடைய உண்மையான பக்திக்கு மெச்சி அவருக்கு அனுகிரகம் பண்ணுறதோடு இல்லாமல் அவருடைய 2 மகன்கள் மேலேயும் சுவாமி அப்படி ஒரு அபரிமிதமான வாத்சல்யத்தை காமிச்சு இந்த கோவிந்தராவ் டோலுக்கும் அவருடைய கஷ்டத்திலிருந்து விடுதலை கொடுக்குறார். இதுதான் சுவாமி சமர்த்தருடைய அபரிமிதமான வாத்சல்யம். அதோடு இல்லாமல் சுவாமி சமர்த்தர் எப்போவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, அவர்கிட்ட ஒருத்தர் வராங்கனாக்க நம்ம எப்போவுமே சொல்லுவோம், எந்த ஒரு தெய்வத்தை வேணாலும் ஈஸியாக போய் பார்த்துடலாம், ஆனால் குருதத்த ஸ்வரூபங்களை அவர்களுடைய அழைப்பு இல்லாமல் யாரும் போய் பார்க்க முடியாது. நம்ம எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் ஷீரடிக்கு போகணுன்னு எவ்வளோ பேர் ட்ரை பண்ணுவோம், போக முடியாது. சுவாமி இருந்த காலங்கள்லேயும் சரி, ஷீரடி சாய்பாபா இருந்த காலங்கள்லேயே அவரை பார்க்கணுன்னு எவ்வளோ பக்தர்கள் ட்ரை பண்ணாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த விதமான அனுகிரகம் கிடைக்கல. சுவாமி யாரை வரவழைக்கணும்னு நினைக்கிறாரோ அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், என்னுடைய பக்தர்கள் 3000 மைல்களுக்கு அப்பால் இருந்தால் கூட அவர்கள் காலில் கயிறை கட்டி குருவியை இழுக்கிற மாதிரி நான் இழுப்பேன்னு சொல்லியிருக்கார். அதே மாதிரி அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரும் சரி, பூர்வ ஜென்மத்திலிருந்து தொடர்புள்ள பக்தர்கள் யார் யார் வழி தவறியோ கஷ்டங்கள் ஏதாவது வியாதினால் கஷ்டப்படுறாங்க, அந்த மாதிரிலாம் இல்லை வறுமையினால் கஷ்டப்படுறாங்க அப்படிலாம் இருந்தால் கூட அவங்களெல்லாம் அவங்க மனசில் அந்த அக உணர்வு, அகத்தூண்டுதல்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தூண்டுதலை உண்டாக்கி அவர்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அவங்கள வரவழைச்சு அவங்களுடைய கஷ்டங்களை நிவர்த்தி பண்ணி அவங்களுடைய பாப்பங்களை தீர்த்து அவங்கள ஆன்மீகத்தில் முன்னேற்றி ஆசீர்வதிக்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொரு எபிசோட்லேயும் நம்ம பார்க்கலாம். எங்கெங்கேருந்தோ வருவாங்க பக்தர்கள். அவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அதை அவர் சரி பண்ணி அவங்களுக்கு ஆன்மீகத்தில் அனுகிரகம் பண்ணி அவங்கள அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறார். இது எல்லாமே நம்ம சுவாமியுடைய விருப்பம் இருந்தால் மட்டுமே நடக்கும். அதனால் யாருக்கெல்லாம் சுவாமியை பார்க்கணும், சுவாமியை நினைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தால் கூட அது நம்மளுடைய எண்ணம் கிடையாது. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சுவாமியுடைய அனுகிரகத்தினால தான் நம்ம எல்லாருமே சுவாமியோட பக்தர்களாக இருக்கோம். இதில் நம்மால் ஆகக்கூடியது எதுவுமே இல்லை. ஆனால் அந்த மாதிரி பக்தர்களாக ஆனதுக்கப்புறம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த லிமிட்டட் இண்டிபெண்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த கட்டுப்பாட்டிற்குள்ள சுதந்திரத்தை யூஸ் பண்ணி நம் சுவாமியை நன்றாக புரிந்து கொண்டு சுவாமியுடைய பாதத்திலேயே எப்பொழுதும் சரணடைந்து நம்மளுடைய அகம்பாவகீனம்னு சொன்னோம் இல்லையா, அந்த அகங்காரத்தை விட்டுவிட்டு சுவாமியிடம் பரிபூர்ண சரணாகதி அடையும் பொழுது நம்மளுடைய இகவாழ்வு மட்டும் இல்லை, அகவாழ்வையும் அவர் பரிபூர்ணமாக கவனித்து நமக்கு நல்ல பரம சத்கதி அளிப்பார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜுடைய லீலாமிர்தத்தை நாம் அடுத்த எபிசோட்லையும் பார்க்கலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.